என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது, இன்று நம்முடைய இந்திய தேசம் 75வது குடியரசு தினம் நாளை தேசம் முழுவதும் கொண்டாடுகிறது. குடியரசு தினத்தின் முக்கியத்துவம், ஆங்கிலேயர் ஆட்சியில் இருந்த சுதந்திரம் பெற்ற பிறகு டாக்டர் BR Ambedkar தலைமையிலான வரவு குழுவால் புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு ஜனவரி 26, 1950 அன்று நடைமுறைக்கு வந்த இந்த நாள் நம்முடைய தேசம் குடியரசு தினமாக கொண்டாடப்படுகிற ஒரு நாளாக இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது. உபாகமம் எழுதின புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசித்து பாருங்கள். ஆகையால் நீ புசித்து திருப்தி அடைந்திருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுத்த அந்த நல்ல தேசத்துக்காக அவரை ஸ்தோத்தரிக்க கடவாய் என்று வேதம் சொல்லுகிறது. என் அன்புக்குரியவர்கள், நம்முடைய இந்திய தேசம் சுமார் 139 கோடி மக்கள் இன்றைக்கு நம்முடைய தேசத்தில் வசிக்கிறார்கள். இந்த நல்ல தேசத்திற்காக நம்முடைய ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். நம்முடைய தேசத்தின் 28 மாநிலத்திற்காக, 9 யூனியன் பிரதேசத்திற்காக நாம் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். நம்முடைய தேசத்தின் குடியரசுத் தலைவருக்காக, நம்முடைய தேசத்தின் பிரதம மந்திரிக்காக, கேபினெட் அமைச்சர்களுக்காக, 28 மாநில முதலமைச்சர்களுக்காக, 9 யூனியன் பிரதேச மாநில முதலமைச்சர்களுக்காக, ஒவ்வொரு மாநில கவர்னர்களுக்காக, நம்முடைய இந்திய தேசத்தின் முக்கிய அரசியல் தலைவர்களுக்காக, முக்கிய அரசுத்துறை அதிகாரிகளுக்காக நம் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். இந்த நல்ல தேசத்திற்காக இந்த நாள் நம் ஆண்டவரை ஸ்தோத்தரித்து, நம்முடைய தேசத்தின் தலைவர்களுக்காக இந்த நாள் ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களுடைய தனி ஜெபத்திலும் குடும்ப ஜெபத்திலும் ஜெபியுங்கள். கர்த்தர் நம்முடைய தேசத்தில் இருக்கிற சூழ்நிலைகள் அத்தனையும் நீங்கள் அறிவீர்கள். ஒவ்வொரு நாளும் தேசத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்களை செய்தித்தாள்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் செய்திகளிலும் நாம் கேட்கிறோம். கடந்த ஆண்டு மன அழுத்தத்தின் நிமித்தம் நம்முடைய தேசத்திலே 1.39 லட்சம் பேர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது.
பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரையிலும் இந்த தற்கொலை சம்பவத்திற்கு கடந்து செல்கிறார்கள். நம்முடைய இந்திய தேசத்தில் கடந்த 2019 முதல் 2021ஆம் ஆண்டு வரை சுமார் 10 லட்சத்திற்கு மேற்பட்ட பெண்கள், 18 வயதுக்கு கீழ் உள்ள 2 லட்சத்திற்கு மேற்பட்ட பிள்ளைகள் காணாமல் போயிருக்கிறார்கள் என்று தேசிய குற்ற ஆவணம் தெரிவிக்கிறது. இப்படி ஒவ்வொரு நாளும் நம் தேசத்தில் செய்திகளிலும் நாம் பார்க்க முடியும். வெளிநாடுகளில் உள்ள சிறைகளில் சுமார் 8330 இந்தியர்கள் சிறை கைதிகளாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் தினம் தினம் நம்முடைய தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினால் சிறைப்பிடிக்கப்பட்டு கடந்து போகக்கூடிய சூழ்நிலை, அவருடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படுகிறது. நம்முடைய தேசத்திலே விவசாயிகள் அதிகம் தற்கொலை செய்யக்கூடிய மாநிலமாக மகாராஷ்டிரா மாநிலம் காணப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் தேசத்தில் விபத்துகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது, தற்கொலைகள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. படிக்கிற பிள்ளைகள் தினம் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இப்படி ஏதோ ஒரு விதத்திலே தேசத்து ஜனங்களுக்கு விரோதமாக பிசாசானவன் எழும்பி ஜனங்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறான். என் அன்புக்குரியவர்களே, இந்த குடியரசு தினலே நம் தேசத்தின் மக்களுக்காக, தேசத்திற்காக நீங்களும் நானும் செபிக்கிற பொழுது நிச்சயமாக நம்முடைய தேசத்தில் சூழ்நிலைகள் மாறும். நம்முடைய தேசத்தில் மாற்றத்தை பார்க்க முடியும். உங்கள் பகுதியில் உங்கள் பகுதி மக்களுக்காக செபியுங்கள். நீங்கள் வசிக்கிற இடத்திற்காக செபியுங்கள். கர்த்தர் நிச்சயமாகவே உங்களை கொண்டு உங்கள் பகுதியிலும் நம்முடைய தேசத்திலும் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுப்பார். நம்முடைய தேசத்திற்காக நாம் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். புசித்து திருப்தியடைந்திருக்க நாட்கையில் உன் தேசத்தை நினைத்து கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல தேசத்திற்காக அவரை ஸ்தோத்தரிக்க கடவோம் என்ற வார்த்தையின்படி இந்த நாள் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். செபிக்கலாமா? தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீங்க கொடுத்த நல்ல தேசத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் தேசத்தை கர்த்தர் நினைத்தருள வேண்டுமா நான் செபிக்கிறேன். எங்கள் தேசத்திலே 75வது குடியரசு தினம் கொண்டாடப்படுகிற இந்த நாளிலும் கூட எங்கள் தேசத்தின் 28 மாநிலத்திலும் 9 யூனியன் பிரதேசத்தை கர்த்தர் ஆளுகை செய்தருள வேண்டுமா செபிக்கிறேன். தேசத்தின் குடியரசுத் தலைவர், பிரதமர்கள், ஆண்டவரே, கேபினெட் அமைச்சர்கள், ஒவ்வொரு மாநில எம்எல்ஏக்கள், எம்பிகள், ஒவ்வொரு அரசு துறை அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆளுகை செய்யுங்கப்பா. என் தேசத்தின் 139 கோடி மக்கள் வசிக்கிற எங்க தேசத்தின் மக்களை நீங்க ஆளுகை செய்யுங்க தகப்பனே, ஆளுகை செய்யுங்க. எங்க தேசத்தை ஆளுகை செய்யுங்க. எங்கள் தேசம் ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். சமாதானம், ஆசீர்வாதம், சேமத்தை தேவன் காண செய்தருளும். தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தின் நிலை ஒவ்வொன்றை கர்த்தர் மாற செய்ய போவதற்காக ஸ்தோத்திரம். மன அழுத்த நிமித்தம் தற்கொலை செய்து கொள்கிற ஜனங்களை தப்புவியும் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஏதோ ஒரு இடத்துல ஆண்டவரே ஏதாவது ஒரு மனிதன் தற்கொலை செய்து கொள்ளும் நிலையை மாற்றும். எல்லா மக்களுக்கும் உம்முடைய சமாதானத்தை அருளி செய்தருளும். தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் தேசத்தை நீர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. தகப்பனே, உமக்கு நன்றி. என் தேசத்தின் மக்களை ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். கோடா கோடி ஸ்தோத்திரம் அப்பா, கோடா கோடி ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறேன். தேசத்திற்காய் செபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பெயர் பெயராக, பெயர் பெயராக ஆசீர்வதித்து அவர்கள் பெயரை கனப்படுத்தும். அப்படி செய்வதற்காக நன்றி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, இந்த குடியரசு தினத்தில் தேசத்திற்காய் செபிக்கிற பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், நம் தேசத்தையும் ஆசீர்வதிப்பார். God bless you.